ஒரு பெரிய மகான்கிட்ட வந்து ஒருத்தன் கேட்டான், சாமி நான் உங்களுக்கு சிஷியனா வர்றேன்னு. அது சொன்னார், இதை பார்த்து சின்ன வயசாக இருக்கு, பக்குவம் வரணும், அதனால் போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டு வான்னார். கல்யாணம் பண்ணவன் வரவே இல்லை. மறுபடியும் சாமியாக போய் கேட்டார், என்னப்பா தம்பி கல்யாணம் ஆயிடுச்சுல்ல வர வேண்டியதானேன்னு. இப்போ தானேங்க கல்யாணம் ஆச்சு, குழந்தை குழந்தை பெற்றுக்கிட்டு அதுங்க ஸ்கூலை அனுப்பிட்டு அதை பார்த்ததுக்கப்புறம் வர்றான்னா. சரின்னு சொன்னார். மறுபடியும் கல்யாணம் ஆகி குழந்தெல்லாம் பிறந்து ஸ்கூல்லாம் போயாச்சு. வந்து கேட்டார், என்ன பண்ணு? ஸ்கூல் இப்போ தாங்க வந்திருக்கான், கொஞ்சம் காலேஜ் கீலேஜ் வரட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னார். உடனே சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த முனிவர் வந்தார். இதை பாருப்பா, நீ எல்லாம் முடிச்சுட்டு வர்றியா இல்லை எப்படி அப்படின்னார். அவன் சொன்னான், இது பாருங்க, என்னுடைய பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி பார்த்து அதுங்க பேர பிள்ளை பார்த்தா உடனே வந்துடுறேன்னா. முனிவர் வயசாயிடுச்சு. மறுபடியும் வந்தார். என்னப்பா இப்போ வர்றியா? போங்க சாமி, எனக்கு வயசாயிடுச்சுன்ட்டான்.